ஒரு அழகான கிராமத்துல ஒரு குட்டி குரங்கு இருந்துச்சு. அது தினமும் தாவி தாவி விளையாடும். ஆனா அந்த நாள் அது ரொம்ப அமைதியா இருந்துச்சு. கிராமத்தின் ஓரத்துல ஒரு மரத்து கீழ குட்டி குரங்கு தனியா உட்கார்ந்திருந்துச்சு. யாரும் அதோட பேசல, யாரும் அதோட விளையாடல. என்ன யாருக்கும் பிடிக்கலையான்னு அது மனசுக்குள்ள நினைச்சுச்சு. அதோட கண்ணுல தண்ணி வந்துச்சு. அப்போ திடீர்னு அந்த வழியா ஒரு குட்டி நாய் மெதுவா நடந்து வந்துச்சு. அது குரங்க பார்த்ததும் அமைதியா வாலாட்டுச்சு. நீ ஏன் இவ்ளோ சோகமா இருக்கன்னு அந்த குட்டி நாய் கேட்டுச்சு. குரங்கு தன்னோட எல்லா கவலையும் அந்த நாய்க்கு சொல்லுச்சு. யாரும் பேசாததையும் தனிமையையும் சொல்லுச்சு. குட்டி நாய் கவனமா கேட்டுச்சு. பிறகு அருகில வந்து உட்கார்ந்துச்சு. எதுவும் பேசாம அதோட பக்கத்துல வந்து நான் இருக்கேன்னு சொன்னுச்சு. அந்த சின்ன நட்பு தான் குரங்குக்கு பெரிய ஆறுதலானது. அதோட மனசு லேசா ஆனது. முகத்துல சிரிப்பு திரும்ப வந்துச்சு. அந்த நாள் முதல் குட்டி குரங்கும் குட்டி நாயும் நல்ல நண்பர்களா ஆனாங்க. குரங்கு அப்ப புரிஞ்சுக்கிட்டுச்சு. சில நேரம் பக்கத்துல இருந்தாலே போதும், கவலைகள் பறந்து போய்விடும்.